இரணியல் அருகே ஆட்டோ மீது டெம்போ மோதிய விபத்தில் நான்கு பேர் படுகாயம். கன்னியாகுமரி மாவட்டம் சுவாமியார்மடம் அருகே உள்ள காட்டாத்துறை திட்டுமேல் கோணம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயதாஸ், வயது ஐம்பத்தெட்டு. இவர் சொந்தமாக ஆட்டோ ஓட்டி வருகிறார். இந்நிலையில் நேற்று மாலை ஜெயதாஸ், அவரது மனைவி புஷ்பலதா, வயது ஐம்பத்தைந்து, மாமியார் சொர்ணம், வயது எழுபத்தொன்று மற்றும் உறவுக்கார பெண் சுகிர்தா, வயது பத்தொன்பது ஆகியோரை அழைத்துக் கொண்டு ஆட்டோவில் நாகர்கோவில் நோக்கி புறப்பட்டார். அப்போது தோட்டியோடு சந்திப்பில் சிக்னலுக்காக ஆட்டோ நின்றபோது பின்னால் வேகமாக வந்த மினி டெம்போ ஒன்று ஆட்டோ மீது பயங்கரமாக மோதியது. இதனால் ஆட்டோ முன்னால் நின்ற அரசு பஸ் மீது மோதி நசுங்கியது. மேலும் ஆட்டோவில் இருந்த நான்கு பேரும் படுகாயம் அடைந்தனர். உடனே அவர்களை அக்கம் பக்கத்தினர் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு நான்கு பேரும் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து ஜெயதாஸ் கொடுத்த புகாரின் பேரில் டெம்போ டிரைவரான பூலன்கோடு தேரியான்விளையைச் சேர்ந்த ஜெயக்குமார் என்பவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.